முன்னேறிய திருவள்ளுவரும் திருமூலரும் முன்னேறிய நாகரிக மக்கள், முன்னேறிய நாகரிக மக்கள், முன்னேறிய நாகரிக ஆசிரியர்கள். திருமூலர் வந்து யோகத்தை அடிப்படையாக கொண்டவர். யோகத்தை அடிப்படையாக கொண்டு ஒழுக்கத்தை சொன்னவர். திருவள்ளுவர் நீதி, அறம், அறம்பொருள் இன்பத்துல அறம்பொருள் இன்பம் அப்படிங்கிறதுல அதே தவத்தை கொண்டு வர்றார். தவம்னா பசிதாகத்தை வெல்லுவதன் தவம் அப்படின்னு தான் சொல்றாரு. அதுக்கு அவங்க வந்து நேரடியாக தவம்னா எந்த விளக்கமும் சொல்லலை. யோக பயிற்சி இல்லை. திருவள்ளுவர் யோகத்தையும் திருவள்ளுவர் என்ன பண்றாருன்னா பரிணாம அறிவியலோடு யோகத்தை சேர்த்துறாரு. அதுதான் பெரிய விஷயம். திருவள்ளுவர் தான் பரிணாம அறிவியலை யோகத்தோடு தொடர்பு கொண்டு எழுதுறாரு. அவங்க பொதுவாக யோக நூல்கள், திருமந்திரம் யோக நூல்களை, யோக நூல்களை அடிப்படையாக கொண்டது. ஆனால் பரிணாமத்தோடு ஒப்பிட்டு பார்த்தவர் திருவள்ளுவர். அதை நம்ம புரிஞ்சிக்க முடியும். பரிணாமத்தோடு யோகத்தோட ஒத்துழைச்சு பார்க்கிறத நம்ம வெற்றி அடைகிறோம். வெறுமனே யோகா இப்ப யோகா பயிற்சி இந்தியாவில தான் யோகா பயிற்சி இருக்கு. ஏதோ யோகா பயிற்சி ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ஏதோ பரிணாமத்தை பத்தி பேசுறாங்கன்னா எதுவுமே கிடையாது. அது பரிணாமத்தோட தொடர்புடையது அப்படி பேசுறது கிடையாது. ஆனால் திருவள்ளுவர் தான் பரிணாமத்தோடு தொடர்பு. ஏன்னா பரிணாம அறிவியல் நம்பிக்கை உடையவங்க. அதனால அவங்க பசியை கை வைக்கிறாங்க. பசிங்கிறது சுரப்பி, அது தேவையற்ற சுரப்பி. பசிங்கிறது மனிதனை சாகு, பசிங்கிறது அதை அமைதிப்படுத்திவிட சுரப்பே தவிர அது விருப்பத்துக்கு பயன்படுத்துறது அல்ல. அதான் விஷயமே. பசி அப்படிங்கிறது வயிற்றில் இருக்கிற ஒரு வகையான தூண்டல். பசிங்கிற ஒரு தூண்டல்லாம் வச்சுக்கலாம். பசிங்கிற ஒரு தூண்டல். ஆனால் பசி தூண்டலுக்கு என்ன பண்றான்னா, இது என்ன பண்றான்னா போதைப் பொருளை சாப்பிட ஆரம்பிச்சுட்டான். அதான் விஷயம். போதைப் பொருள் எது சாப்பிட்டாலும் நீங்க வந்து அந்த தூண்டல் நிற்கும். பசிங்கிற ஒரு தூண்டல், போதை அது ஒரு தூண்டல். தூண்டலுக்கு நீங்க எதை வேணாலும் போடலாம். அறிவுள்ள, அதாவது ஆரோக்கியமான உணவையும் போடலாம், ஆரோக்கியம் இல்லாத உணவையும் போடலாம். எதை போட்டாலும் பசி நிற்குது இல்லை. இந்த தூண்டல், பசிக்கான தூண்டல் என்ன? பசி என்ன பண்ணுதுன்னா அந்த தூண்டலை தூண்டிட்டே இருந்தோம்னா அது வந்து மரணத்தை தருது. அதனால ரெண்டு வகத்துல முடிவு பண்ணலாம். நீ விருப்பப்பட்ட உணவு போட்டாலும் நிற்குது, விருப்பப்படாத உணவு போட்டாலும் நிற்குதே. ஏன்? அப்ப இதுல இருந்து பசிங்கிற ஒரு தூண்டல் அது ஒரு போலின்னு தெரிஞ்சு போச்சு. இப்ப பசிங்கிற அந்த தூண்டலுக்கு இதை போட்டா தான் நிக்கணுங்கிற விதிமுறை கிடையாது.
அதனாலதான் இங்க நல்லாகுது.
ஓ!
இப்போ ஒரு மாத்திரைக்கே ஒரு நோயினா இந்த இந்த மருந்து கொடுக்கணும்னு சொல்ற மாதிரி, இந்த மருந்து கொடுக்கணும்னு சொல்ற மாதிரி, இந்த தூண்டலுக்கு நீ விருப்பப்பட்டு போட்டாலும், நீ விருப்பப்பட்டு ஒரு பொருளை போட்டாலும் அது அமைதி அடையுது. அதாவது அறிவியலா புரிஞ்சுக்கிட்டு போட்டாலும் அமைதி அடையுது.
ஆமாங்க.
விருப்பப்பட்டு போடுகின்ற பொழுது அமைதி அடையுது, ஆனால் நோய் குணமாக்குறது இல்லை. நீங்க அறிவியலா போட்டீங்கன்னா அந்த தூண்டல் அமைதியாகுது, நோயும் குணமாகுது. இந்த அறிவியல் யாருக்குமே தெரியலையே.
அருமைங்க. அருமைங்க.
அது ஒரு தூண்டல், அவ்வளவுதான். அது ஒரு தூண்டல், அது பிறவியில் ஏற்பட்ட தூண்டல். அது வந்து பல கோடி ஆண்டா இருக்குது. எப்ப தாவரம் வந்து புழுவா மாறி நகர ஆரம்பிச்சு அப்போதான் தூண்டல் வந்துருச்சு. தாவரம் புழுவா மாறி நகர ஆரம்பிக்குது. அந்த தூண்டல் வந்து அந்த புழுவிலிருந்து நமக்கு தொடங்குது. ஏன்னா புழு திங்க ஆரம்பிச்சிருச்சு, புழுவே திங்குது.
ஆமாங்க.
மண்ணை தின்னு தான், மண்ணை தின்னு அது உரமாக்குது. மண்ணை தின்னு அது கழிவா மாற்றி அது உரமா, அது நல்லது பண்ணிட்டு போகுது. அதே மாதிரி நம்ம ஏதாவது தின்னோம்னா அது உரமாம தான் மாறுது, சரியா தான் வருது.
ம்.
ஆனால் நாம் வந்து மேம்பட்ட உயிரினம். நமக்கு வந்து அது அவ்வளவுதான். அது வந்து தேர்ச்சி பெறாதது, தன்னை அழித்து கொண்டது தன் சந்ததி பெருக்குது. நாம் அப்படி இல்லை, நம்ம அழித்து கொள்ளக்கூடாதுங்கிறத விஷயமே, அழித்து கொள்ளக்கூடாது. அதனாலதான் இந்த பசிங்கிறது ஒரு குழப்பமான ஒரு தூண்டல். அதனால வந்து போய் கவலைப்பட தேவையில்லை. பசிங்கிறது ஒரு தூண்டல், அவ்வளவுதான். அதுக்கு வேற எந்த விளக்கமே தேவையில்லை.
புரியுது.
பசிங்கிற ஒரு தூண்டல். விருப்பப்பட்டு போட்டேன்னா, விருப்பப்படுற இப்ப எல்லாரும் விருப்பப்பட்டு தான் சாப்பிட்றாங்க. எல்லாரும் விருப்பமான உணவு தான் சாப்பிட்றாங்க. விருப்பமான உணவுக்கு தான் விருப்பமான பசிக்குது, விருப்பமான உணவு. பசி அப்படிங்கிற உணர்வு தூண்டல், அது விருப்பமான உணவு, அவ்வளவுதான். ஆனால் நாம் என்ன சொல்றோம், விருப்பமான உணவுல இல்லப்பா, அந்த பசியை வந்து தணிச்சிட்டோம்னா உடம்புக்கு எந்த சோர்வும் வராது. உங்களை அலைவரிசை இப்போ நீங்கள் ஏதாவது கேள்வி கேட்கலாம்.
சரி பண்ணிட்டேங்க.
அதான் பசிங்கிறது ஒன்றும் இல்லை, பசிங்கிறது ஒன்றும் இல்லை. புரிந்தவங்களுக்கு பசிங்கிறது ஒன்றும் இல்லை, அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை.
அப்படி இல்லைங்க. உணவு போடுறோம் நிறைவடையுது. இப்ப நமக்கு விரும்பி சாப்பிட்டாலும் நிறைவடையுது. வேற யாராவது ஒருத்தர் கொடுத்தாலும் அதை வாங்கி சாப்பிட்டாலும் நமக்கு நிறைவடையுது. அப்ப இதுதான் கொடுக்கணும்ன்றது ஒரு இது கிடையாது இல்ல நம்ம. அது நல்லா புரியுதுங்க எனக்கு. இது இவ்வளவு மிகப்பெரிய விளக்கங்க ஐயா அது.
ம்.
இவ்வளவு நாள் இதை யோசிக்கவே இல்லைங்க ஐயா.
இது நாம் என்ன பண்றோம், துன்ப நாம் என்ன பண்றோம், அந்த விருப்பத்துக்கு இடம் கொடுக்காம உடம்பை காப்பாத்துறதுக்கு முயற்சி பண்றோம், அவ்வளவுதான்.
புரியுதுங்க ஐயா.
அப்ப அவங்க விருப்பத்துக்கு அந்த விருப்பத்தை
அதாவது மற்றவங்களோட கிடைக்கிறதையே சாப்பிடாம, நம்ம விருப்பத்துக்கும் சாப்பிடாம, நம்ம உடம்பு ஆரோக்கியத்துக்காக நீரை கொண்டு நம்ம அறிவை சுத்தப்படுத்திக்கிறோம்.
ஆரோக்கியத்துக்காக நம்ம என்ன பண்றோம்? ஆரோக்கியத்துக்காக நம்ம சுத்தப்படுத்துற உணவை சாப்பிட்றோம். அது திருப்தி அடைஞ்சிருக்கிறோம். உடம்பு வந்து வெளியிருந்து தாவரத்தை போல செயல்படுது. தாவரமா தாவரமா மாறி வளர்ந்துருச்சு. இந்த இடையில அந்த பசி உணர்வுக்காக நம்ம தாவரம் தான், நம்ம தாவரம் மாறி நடந்துக்கிட்டு இருக்கிறோம். உடம்பு தனக்குத்தானே ஆரோக்கியமா இருக்குது, தனக்குத்தானே எல்லாமே சமைச்சிக்குது, தனக்குத்தானே எல்லாம் இனப்பெருக்கம் எல்லாமே பண்ணிக்குது. நாம மனம் போனபடி சாப்பிட்றதுனால தான் பிரச்சனையே வருது.
ஓ.
ஒரு எந்த விலங்குகளுக்கும் மனம் இல்லை. இப்போ ஆடு ஆடு எடுத்துக்கோங்க. ஆடு, மாடு, யானை, குதிரை இதெல்லாம் எடுத்துக்கலாம். பெரிய பெரிய விலங்கு தான் அதெல்லாம். ஆடு பெரிய, மாடு பெரிய விலங்கு, எருமை பெரிய விலங்கு, யானை பெரிய விலங்கு, இதெல்லாம் சொல்லலாம். சைவம் சாப்பிடல, சைவ தாவரத்தை சாப்பிட்றத. அது வெறும் பச்சையில மட்டும் தான் சாப்பிடுது. எல்லா வகையான சத்து எங்கிருந்து வந்துச்சு? அதுதான் விஷயமே. அது பசிக்காக பச்சிலை சாப்பிடுது. பச்சிலையில ஒண்ணுமே கிடையாது.
அதான்.
பச்சிலையில ஒண்ணுமே கிடையாது.
ஓ.
ஆனால் இவன் சொல்ற அந்த சத்து இந்த சத்துங்க, யானைக்கு எங்கிருந்துடா சத்து வந்துச்சு? அது வெறும் பசிக்காக வெறும் பச்சைலை தின்னுட்டு போகுது, அவ்வளவுதான். வெறும் பச்சிலை திங்குது. காஞ்ச மட்டை அந்த மட்டை உணவில்லைன்னா வர வர மட்டையவே திங்குது. ஆப்பிரிக்காவில் உணவு இல்லாத பொழுது காய்ந்து போன மரத்தையே சாப்பிடுது.
அப்ப அது சக்திக்கும் அந்த சாப்பிடுற உணவுக்கும் சம்மந்தம் இல்லைங்க ஐயா. அப்போ
சம்மதமே. அது பசிங்கிற உணர்வுனால ஏதோ தின்னு பேண்டுட்டு இருக்குது.
அது
ஒரு நாளைக்கு யானையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து குறைஞ்சபட்சம் 250 கிலோலேருந்து 300 கிலோ வரைக்கும் சாப்பிடுதுங்கிறான்.
ஓ.
300 கிலோ வரைக்கும் அது திங்குது. ஏதோ பச்சையை தின்னுக்கிட்டே போயிட்டே இருக்கிறது.
ஓ.
தின்னுட்டு போய் பிடுங்கி பிடுங்கி வாயில போட்டே இருக்கு. பச்சை பச்சையா பச்சை பச்சையா அப்படியே முழுசு முழுசா ஜீரணமா. நீங்க பாத்தீங்கன்னா யானையினோட வளம் வந்து ஜீரணமாகாம அப்படியே சக்க சக்கையா வந்துட்டு கிடக்கு.
ஓ.
60 விழுக்காடு கூட செரிமானம் ஆகாது. அது அந்த பசிங்கிற உணர்வு பயங்கரமா இருக்கும், தூண்டல். அதனால தின்னுட்டு போயிட்டே இருக்கா. 16 மணி நேரம் 17 மணி நேரம் தின்னுட்டே தான் இருக்கா.
ஓ.
திங்கிறத தவிர யானைக்கு திங்கிறத தவிர வேலையே கிடையாது. 3 மணி நேரம் கூட ஓய்வு எடுக்காது. 3 மணி நேரம் 4 மணி நேரம் அவ்வளவுதான்.
அப்ப விலங்குகளுக்கும் பசி உணர்வு, அது பசிக்கும் சக்திக்கு சம்மந்தமே இல்லை. எந்த விலங்குகளுக்கும் இப்ப விலங்குகளுக்கும் எந்த விலங்குக்கும் பசிக்கும் உணவு சக்திக்கு சம்மந்தம் இல்லைங்க ஐயா.
சம்மந்தமே இல்லை. அது தானாவே சக்தி வெளியிருந்து இங்கதான் அது தானாவே சக்தி வெளியிருந்து அதுக்கு போயிட்டு தான் இருக்குது.
மனிதன் மாதிரிதான். ஓ. ஓ.
அது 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 அணு கொள்கை தானே. அது அணு அணு கொள்கை தான். அதுக்கு சக்தி வெளியிருந்து எடுத்துக்குது. அது சுவாசத்துல ஓடி, எல்லாம் சுவாசத்துல, எல்லாமே சுவாசத்துல தான் ஓடிட்டு இருக்குது.
ஆமாங்க, இப்ப நம்ம மாட்டு கூட
எல்லாம் சுவாசம் தான். சுவாசம் இல்லாதது எதுவுமே கிடையாது.
அதான் இப்ப மாட்டு கூட பால்
சுவாசம் இல்லாதது எல்லாம் சுவாசத்திலே ஓடிட்டு இருக்குது. எல்லாம் சுவாசம் தான். பூச்சியும் சுவாசிக்குது, தாவரம் சுவாசிக்குது. அதே என்ன சுவாசம் எல்லாத்துக்கும் பொதுவா இருக்குது.
ஓ! சரிங்க. இப்போ நம்ம மாட்டுக்கு வந்து இப்ப மாடு நம்ம வளர்த்துறோம். மாட்டுக்கு வந்து நம்ம உணவுகள் வந்து அதிகப்படியா கொடுத்தா அது பால் கறக்குது, இல்லைன்னா கம்மியா கறக்குது. அது எப்படிங்க வருது? அது எப்படிங்க வருது? அது எப்படிங்க வருது? அது எப்படிங்க வருது?
அது
அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைங்க இப்போ.
ஆமா. அது நம்ம விருப்பத்துல நம்ம ஒரு வியாபாரத்தன்மையின்காக ஆசையின் காரணமாக தப்பா வளர்த்துறது.
ஓ! ஆனா சக்திக்கு சம்மந்தம் இல்லை. அந்த வியாபார பால் எடுக்கிறதுக்காக நம்ம உணவு அதிகமா உணவு கொடுக்குறோம், அவ்வளவுதாங்க ஐயா.
தவறான முறையில
புரியுது, புரியுதுங்க ஐயா.
தவறான முறையில அது கொடுத்து சாகடிக்கிறது. அது அவர் அது இனப்பெருக்க ம்.
அதையும் நம்ம இயற்கை சக்தியில இருந்து நம்ம மாத்துறோம்.
தவறான முறையில அதுக்கு எல்லா நோயும் வந்து சாவுது. அது தவறான முறையில தான் கொண்டு வர. அது மனிதனுடைய இது போட்டு அது ஓட விடாம வடக்க இயற்கையாக இல்லாம செயற்கையாக தான், இயற்கையாக இல்லாமல் செயற்கையாகவே என்ன பண்ண தன்னுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி விலங்குகளை அடிமையாக்கிட்டான்.
அதுதாங்க. மனிதன் மனித சுயநலத்துக்காக செயற்கையா மாத்திக்கிறோம். அதையும் செயற்கையா மாத்திடுறோம்.
அதே சித்திரவதை அது அது அப்படித்தான் பண்றான். அப்போ பட நாசமாக போகுது அது. அதனுடைய அவ்வளோதான் அது. அதுக்கு என்னமே அது அவ்வளோதான் அதனுடைய தன்மையை முடிஞ்சுது. இயற்கையாக இருக்கிற விலங்கை இவன் தன்னுடைய சுயநலத்திற்காக மாற்றிருக்கான். அதான் விஷயம். அதுக்கும் அது அப்படி பார்த்தீங்கன்னா அது எந்த சத்தும் சாப்பிட்றதில்ல.
புரியுதுங்க.
கிடைச்சது தின்னுட்டு அது பாட்டுக்கு செத்து போகுது, அவ்வளோதான். சரி, எந்த எதுவுமே சாப்பிட்றதில்ல. வெறும் வரத்தட்டு தான் சாப்பிடுது, ஏதோ சாப்பிடுது. ஆனால் பாலில் அத்தனை பால் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கொழுப்பாக இருக்குது. பாலில் வந்து அவ்வளோ நச்சுக்கிருமி இருக்குது. பாவலில் என்னென்னமோ இதெல்லாம் இருக்குது. அது எங்கேருந்து வந்தது? அது இயற்கை தானாக தயாரித்து கொடுக்குது. அப்போ அது மாடு தனக்கு தேவையான தானே தயாரித்து அது கொடுத்துக்கிட்டு இருக்குது. பச்சை புல் போட்டாலுமே அதில் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான உப்புகள் அதில் இருக்குது. அது எங்கேருந்து வந்துச்சு? அது தானாக தயாரித்து அது கொடுக்குது, அவ்வளோதான். அதுக்கு தனியாக எந்த மாடும் தனியாக தன்னுடைய குட்டிக்கு பால் ஊட்டும் பொழுது அது எந்த வகையான தயாரிப்பும் இல்லை. அது சாப்பிடுது, அது குட்டிக்கு பால் ஊட்டிட்டு போயிடுது, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இவன் தான் பொய் சொல்கிறான். இந்த வெள்ளைக்கார ஊதாரிகள் தான், விபச்சாரிகள் தான் பொய் சொல்றது. விபச்சாரிகள் எப்பவும் பொய் சொல்லுவாங்க. அப்போ நம்ம அங்கே தான் பேசணும். அப்போ அதுதான் விஷயமே.
புரியுதுங்க ஐயா.
ஆ அந்த இதில் சொல்லி முடிச்சுக்கலாம். நீங்கள் 10 மணிக்கு ஒருத்தர் வரல இன்னைக்கு.
சரிங்க.
10 மணிக்கு ஒருத்தர் வரல. மணி 12 ஆச்சு. 5 நிமிஷம் முடிச்சுக்கலாம்.
ஓ!
ஆ சரிங்க ஐயா.
இந்த மருந்தை பத்தி பேசுறப்போ நாலு வகை யமன் இருக்குது. யமனு அந்த மருந்தை பத்தி பேசுறப்ப மருந்து மனிதனை குணம், மருந்து என்பது பக்க விளைவை தான் அதை அழுத்தி வைக்கும். பக்க விளைவு குணமாக்குறது கிடையாது, அழுத்தி வைக்கிறது. குணமாக்குற மாதிரி, அதாவது எப்படி சொல்றாங்கன்னா குணமாக்குற மாதிரி அழுத்தி வைக்கும். நம்ம குணமாக்குற மாதிரின்னு தான் சொல்றான், குணமாக்குறதை போல அழுத்தி வைத்து அப்படித்தான் அதுக்கு பொருள். அதுக்கு அப்படித்தான் மருத்துவர்கள், உண்மை சொல்லுகின்ற மருத்துவர்கள் நோயை குணமாக்குவது பக்க விளைவை குணமாக்குவதை போல, பக்க விளைவை குணமாக்குவதை போல நோய்களை அழித்து வைத்து பிற்பாடு நோய்களை அதிகமாக்குகிறது அப்படின்னு அந்த மருத்துவனுடைய சட்டம், மருந்து சட்டம் சொல்லுது. எல்லாத்துக்கும் ஒரு சட்டம் இருக்கு. அந்த மருந்து என்ன செய்யும் அது ஆராய்ச்சி பண்ணி சொல்றாங்களே இல்லையா? ஒரு மருந்து என்ன செய்யும்னா, மருந்துன்னா என்ன செய்யும்? மருந்து என்ன பண்ணும்? பக்க விளைவை அழுத்தி வைக்கும், பக்க விளைவை அழுத்தி வைக்கும். அழுத்தி வச்சு சரி அப்படி கொடுத்துட்டே இருந்தா என்ன ஆகும்? அது மூல பிரச்சனைகளை அதிகமாக்கிட்டே போகும் அப்படிங்கிறத மருந்து சட்டம். அதனாலதான் நான் சொல்றேன், நீங்க அதை அந்த சட்டத்தை புரிஞ்சிக்காம மருந்து தின்னுட்டே இருந்தீங்கன்னா மருந்துடைய சட்டத்தை அப்போ இவங்க சுத்தம் தெரியாது, இவங்களுக்கு சுத்தம் தெரியாதுங்கிறத உண்மை, சுத்தம் தெரியாதுங்கிறத உண்மை. பல்லு குடலை வரைக்கும் அதை நம்ம நாக்கு, பல்லு, நாக்கு, தொண்டை இது வரைக்கும் நம்ம சுத்தம் செய்ய தெரிந்தவர்கள் இன்னும் கொஞ்சம் அந்த தொண்டைக்கு கீழே சுத்தம் பண்ண தெரியாதனால ஏற்பட்ட சாபக்கேடு தான் அவ்வளோ. ஒன்று சிம்பிள், கிட்ட வந்து தெரியல, அவ்வளோதான். இந்த ஒரு இடத்துல அது 33 அடிங்கிறது, 33 அடினா நேராக இருக்குது, அது சுருண்டு கிடக்குது, அவ்வளவுதானே. அதை வந்து நீரை அருந்தி கொழுப்பு நீரை அருந்தி நீரை அருந்தி ஏற்கனவே பழக்க வழக்கத்தில் இருப்பதை அது கரைச்சி எடுக்கணும் அப்படிங்கிற அறிவு பகுத்தறிவு பயன்படுத்துறது இல்லை, புலன்களை பயன்படுத்துறான். புலன்களை மட்டும் பயன்படுத்திட்டு பகுத்தறிவை பயன்படுத்தாம ஏன்னா பகுத்தறிவை பயன்படுத்தினா அறிவாளி ஆயிடுவான் இல்லையா? அதனாலதான் முட்டாளாகிறீங்க.
ஆமாங்க.
அப்ப நோய் வருதுன்னு புலன்களையும் என்னன்னு கேட்கணும், வாய் ருசியும் கேட்கணும், பகுத்தறிவும் பயன்படுத்தணும். வாய் ருசியும் கட்டுப்படுத்துறதில்ல, பகுத்தறிவும் பயன்படுத்தாத போது நீ என்னவா மாறுவாய்? நீ என்னவா மாற போறீங்க?
புரியுதுங்க ஐயா.
ஆ?
அப்ப வாய் ருசியும் பகுத்தறிவும் நீங்க வாய் ருசியும் பகுத்தறியும் பயன்படுத்தாத பொழுது நீங்க இயற்கை சட்டத்துக்கு உட்பட்டு நோயாளியே மாறுவீங்க. இதுல ஒண்ணுமே இல்லை, நோயாளியே மாறுவீங்க, அவ்வளவுதான். அப்ப வாய் ருசியும் அது அப்படிதானே போக முடியும்.
நோயாளியா மாறப்போறோம்.
மற்ற செல்வமெல்லாம் அப்ப மனிதன் இது அடிப்படையே ஒன்னே ஒண்ணுதான், நோய் இல்லாம வாழ்றது தான். மற்ற வாழ்க்கையில விட்டுருங்க, மற்றதெல்லாம் விட்டுருங்க. நோய் இல்லாம வாழ்றது தான் பிறந்து முடிவு, பிறப்பு தொடக்கம் முடிவு, தொடக்கம் முடிவு, அவ்வளவுதான். தொடக்கம் முடிவு. தொடக்கம் பொழுதும் ஆரோக்கியமா இருக்கணும், முடிவும் பொழுதும் ஆரோக்கியமா இருக்கணும். இந்த மற்ற இடைப்பட்டதெல்லாம் சின்ன சின்ன செயல்பாடுகள், இடைப்பட்டது பூரா சின்ன சின்ன செயல்பாடு, அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை.
ம்.
இதுதான் அடிப்படை. தொடக்கத்தில் ஆரோக்கியமா இருக்கணும், முடிவிலும் ஆரோக்கியமா இருக்கணும்.
புரியுதுங்க.
ஒரு மரம் அப்படித்தான் இருக்குது. ஒரு மரம் வஜ்ரமா மாறுது. ஒரு வஜ்ரமா மாறினா தான் அது ஆரோக்கியமா இருக்க முடியும். விளைச்சல் வரணும்.
ஆமாங்க ஐயா.
பனை மரமெல்லாம் எப்படி?
ஆமாங்க ஐயா.
பனை மரம்லாம் 1000 ஆண்டு, பணத்தினுடைய வயது 1000ங்கிறான். இப்போ அதெல்லாம் தாண்டி நமக்கு தான் நம்ம நாட்டில் தான் பனை மரத்தை 1000 ஆண்டு பணம் வரைங்கிறான்.
பனைமரம் ஐயா.
1000 ஆண்டுல பனைமரம் வாழுங்கிறான். ஆனால் ஆப்பிரிக்காவில் இருக்கிற காடுகள், மனிதன் பார்க்க முடியாத காடெல்லாம் வந்து 4000 ஆண்டுகளாக மரம் இருக்குதுங்கிறான். நம்பவே முடியும். 4000 ஆண்டுகளாக அப்படியே இளமையோடு இருக்குது.
அப்பா.
நானும் 300 அடி இருக்குது மரமே, 300 அடி. நம்ம பனைமரமே 120 அடி தாண்டுது இல்ல?
ஆமாங்க ஐயா.
பனைமரமே 120 தாண்டும் பொழுது அங்க இருக்கிற மரம்லாம் 320 அடி, 330 அடி. அது அது அதிசயம் கிடையாது. பனைமரம் எப்படி அதிசயம் இல்லையோ அதே மாதிரி அந்த நாம அந்த அந்த பகுதியை பார்க்காததுனால நமக்கு இது சொல்றோம்.
ம்.
அந்த பகுதி நாம ஏன் பனைமரம் உயரமா இருக்கிறத பத்தி நாம ஆச்சரியப்படுறது இல்லை? ஏன் பனைமரம் உயரமா இருக்கிறத பத்தி ஏன் ஆச்சரியப்படுறது இல்லை?
நம்ம இங்கேயே பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால.
பார்த்து பார்த்து பழகிறது காட்டி, ஓ சரி சரி, அது ஒண்ணுதானே வளர்த்தியே, அது வந்து கிளையே கிடையாதே. பெரும்பாலும் பனைமரத்து கிளை கிடையாது.
ஆமாங்க ஐயா. கிளையே கிடையாது.
அதிசய பனைமரம்லாம் இருக்கு. நான் வந்து சமீபத்துல இங்க ஒரு பக்கம் நான் பார்த்தேன். எங்க இருக்கு, தருமபுரி மாவட்டத்துல போய் பார்த்தேன். தருமபுரி மாவட்டத்துல ஒரு இடத்துல என்னை போய் கூட்டு போய் காமிச்சாங்க. இந்த கிளை பனைமரத்தை அங்கே பார்த்தேன். பனைமரமே கிளை கிளையா இருக்கு.
ஓ!
அது ஏதாவது ஒரு மரபணுவில் ஏற்பட்ட மரபணுவில் ஏதாவது ஏற்பட்ட மாற்றங்கள்.
ஓ!
5 கிளை, அப்படியே 5 கிளை இருக்குது அப்படியே.
மரபணு மாற்றத்தில்.
அது மரபணுவில் ஏற்பட்ட மாற்றம். அது அது ஏதோ ஒரு ஆட்சி. அதை கூட பயிர் பண்ணி பார்த்துருக்குறாங்க. அந்த அந்த நொங்கு காய் எடுத்து கொட்டை போட்டு மறுபடியும் முளைக்க பார்த்துருக்குறாங்க. எத்தனையோ முயற்சி பண்ணிட்டு அது வரவே இல்லைன்ட்டாங்க.
வரலைங்க ஐயா.
கேட்டேன் நான் அங்கே, என்னங்க இந்த அது அது ஒரு இடத்துல இருக்குது. அது எங்கேயோ ஆத்தோரத்தில் ஒன்று வந்திருக்குது.
ஓ!
அதை சுற்றி மேடை கட்டி அந்த ஊர் மக்கள் பாதுகாத்துட்டு இருக்கிறாங்க. 5-6 பணம் அந்த இடத்துல 3 பணமும் 4 அந்த இடத்துல மட்டும் 4 பனை மரம் இருக்குது.
ஓ!
நான் கூட படம் கூட வச்சிருக்கேன். அது வேற. அது ஏதோ ஒரு கோளாறு, மரபணு கோளாறு ஏற்பட்டிருக்கலாம். என்னது?
மரபணு கோளாறு ஏற்பட்டுள்ளது.
அப்ப நமக்கு 6 வரல 7 வரல 7 வரல முளைக்கிறது இல்லை. சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா 6 வரல் இருக்கும்.
ஆமாங்க ஐயா.
நிறைய பேருக்கு பார்த்துருக்கோங்க ஐயா.
ம். சில பேர் தொங்கிட்டே இருக்கு, அதை வெட்டி எடுத்துடலாம், அது எந்த பிரயோஜனமும் இல்லை.
கேட்டா அது அதிர்ஷ்டம்பாங்க ஐயா. அது 6வது விரல் அதிர்ஷ்டம்.
ஆமா, அப்படி குறைபாட்டை அப்படி சொல்லி சமாளிக்கிறது அது அறியாமை தான். சரி, முடிச்சுக்கலாம். ஆக உடலில் உள்ள பழைய மருந்துகள்.
சரிங்க.
அப்ப உழைச்செல்வர் என்ற சொல்லுக்கு நேரடியாக பொருள் பின்பற்றி வாழுதல் என்று பொருள். மருந்தையே பின்பற்றி வாழ்ந்தால் அது மரணத்தில் கொண்டு போய் விடும் என்பதே வள்ளுவரின் கருத்தாகும். மருந்தென வேண்டாம் என்ற யாக்கைக்கு 942வது குறளில் கூறியிருப்பதை ஒப்பு நோக்குக. கூறியிருப்பதை ஒப்பு நோக்குக.
உப்பு நோக்குங்க.
உடலில் உள்ள பழைய மருந்துகள் சைடு எஃபெக்ட், அதாவது அந்த சைடு எஃபெக்ட் பழைய மருந்து அது எப்படி எடுப்பீங்க? அது எப்படி எடுப்பீங்க? ஏற்கனவே மருந்து சாப்பிட்டுருக்கிறீங்க, அது உள்ளே தங்கி பல நோய்களுக்கு அந்த மருந்து ஆள சாகடிக்கும். இப்போ நீங்கள் புதுசாக ஒரு நோய் வருதுன்னா அதுக்கு நீங்கள் மருந்து கொடுப்பீங்க. ஏற்கனவே சாப்பிட்ட மருந்து இருக்கு இல்லையா, அது உள்ளே தங்கி இருக்கும், அது எப்படி எடுப்பீங்க? உணவு சாப்பிட்டாவே தங்கி இருக்க, உணவு சாப்பிட்டாவே தங்கி இருக்குது உள்ள.
புரியுதுங்க ஐயா. அது நம்ம நீரை கொண்டு தான் எடுத்துறோம்.
உணவு சாப்பிடும்போது அது கொழுப்பா மாதிரி தங்கி இருக்கிறப்போ மருந்து எவ்வளோ நச்சுத்தன்மை இருக்கும் தெரியுமா? அப்படி புட்டிச்சுக்கும் போய் அப்படியே புட்டிச்சுக்கும், அப்படியே ஒட்டிக்க. என்னது ஒட்டி கொள்ளும், கொடூரமா ஒட்டிக்க, உடலை விட்டு போகாது. 90 விழுக்காடு போகும். போராடி போராடி உடம்பை வெளியேற்ற பார்க்கும், எல்லா பொருளையும் வெளியேற்றும். கெட்டியா பிடிச்சி என்ன பண்ணுவீங்க? அப்படித்தான் கொழுப்பு. இந்த மாவு தான் ஆளை சாகடிக்கிறது. மாவை தின்னு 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 சாகடிக்கிறது. அது உள்ளே ஏறி கொழுப்பை மாறிக்கும். அதோட சேர்ந்து இதெல்லாம் போய் ஒட்டிக்கும்.
ஆமாங்க ஐயா.
இந்த கொழுப்புல போய் இதுவும் கலந்துக்கும். கொழுப்புல போய்
ஓ!
எண்ணெயில மிளகாத்தூளை கலந்து விட்டு என்ன ஆகுது?
இது ஓ!
காரம் பயங்கரமா பிடிச்சிக்கும்.
புரியுதுங்க.
ம். கொழுப்புல கலந்து சாப்பிட்டா என்ன ஆகுது? கொழுப்புல இப்போ நம்ம உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா ஊறுகாயெல்லாம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் இருக்கும். எண்ணெயை வாயில் வச்சு பயங்கர காரமாக இருக்கும். இந்த காரம் போய் அதில் ஏறிக்கும். இதில் அந்த கொழுப்புல ஏறிக்கும்.
வீட்ல ஏறிக்கும்.
பார்த்தா அவ்வளோ காரமாக இருக்கும். அந்த எண்ணெய் எடுத்து வாயில் வச்சு பாருங்க, ஊறுகாயில வதக்கிற எண்ணெய் காரமாக இருக்குது. என்னன்னா இது போய் அதில் ஏறிக்கும். அதே மாதிரி இந்த கொழுப்புல போய் பின்னி பிணைஞ்சு ஒட்டிக்கும். இந்த மருந்தெல்லாம் போய் நின்றுக்கு. அதை போட்டு அதை உங்களுக்கு போட்டு கொன்று கொன்று கொள்ளு. அது அமிலமாக இருக்கும். அது காரமாக, அது வந்து ரெண்டு தன்மை உடையது. அமிலமாக இருந்து ஒட்டி, அமிலத்தன்மையும் பிசு பிசுப்பு ஒட்டிக்கிச்சுன்னா அவ்வளோதான். நீங்கள் அமிலம் கைப்பிடிச்சுன்னா ஏப்பா புண்ணுதுன்னா ஒட்டி ஊடுருவி உள்ள போய் குடஞ்சிரும்.
ஓ!
பயங்கரமானது. ஆசிட் கண்டா பயந்து நடுங்குறாங்க இல்லையா?
ஆமாங்க.
அது ஒட்டி ஊடுருவி தொலைச்சிட்டு போயிடும் உள்ள. அந்த மாதிரி தான் கொழுப்பு. அதனால தான் அவ்வளோ கொடூர நோய் வர்றது காரணமே.
தோல் நோயெல்லாம் அதுதான்.
அ.
அதுல சளி வேற சேர்ந்து ஐயோ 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 ஐயோ.
தோல் நோய் அதுதாங்க.
அதாவது இந்த ஏன் தான் இந்த இயற்கை இவ்வளோ மரணத்தை வைப்பாங்க? நோய் புது புது நோய்கள் அது நினைச்சு கூட பார்க்க முடியாது. எல்லாமே இவ்வளோ அருவருப்பாக தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். எங்க போய் நீங்க சொல்லி சரி செய்ய விஷயம், எங்க போய் யாரை சொல்லி சரி செய்வ, யாரை சொல்லி சரி செய்வீங்க?
அதாங்க.
அதனாலதான் நம்ம தோல்வி, நமக்கு தோல்வி கிடையாது. நம்ம தோல்வின்னு சொல்ல மாட்டான். சொன்னா யாரும் திருந்த மாட்டாங்கன்னு சொல்றது ஏன் தெரியுமா? எல்லாரும் இப்படித்தான் இருக்கும் பொழுது நாம ஒரு எச்சரிக்கை தான் கொடுக்க முடியுமே தவிர ஒண்ணுமே பண்ண முடியாது.
புரியுதுங்க.
அது வந்து இந்த செஞ்சு பார்க்கறவங்ககிட்ட தான் போகணும். சரி, நாம் உடம்பை காப்பாற்றணும், உடம்பு தூய்மையா வச்சுக்கணும், உடம்பு ஒரு கோயில், நம்ம உடம்பு ஒரு ஆலயம் நினைச்சா மட்டும்தான் சாத்தியம். சரியா? இதை பத்தி நம்ம அப்புறம் பேசுவோம். சரிங்களா? நன்றி.
சரிங்க. நன்றி, நன்றிங்க.
அப்புறம் அந்த உடலில் உள்ள பழைய மருந்துகள் எப்படி இருக்குன்னு பேசுவோம்.